ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது பாருங்கள், ஒரு ஆர்டரு 10 கூட கேட்டிருக்காங்க. இது 5 சின்ன சைஸ் 5 கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆர்டர் எந்த ஊர் போகுதுன்னா நாமக்கல் போகுதுங்க. நாமக்கல்லேருந்து 10 கூட கேட்டிருக்காங்க. ஆர்டரு இன்றைக்கி தான் ஃபினிஷ் ஆகிருக்குது. இன்னும் கைப்பிடி போடணும் இதுக்கு. சரி, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, சரி இது கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்தேன்ப்பா. இது வந்து இதுவும் ஒரு ஆர்டரு. இது வந்து ராமநாதபுரம் போகுது. அவங்க 2 கூட கேட்டிருக்காங்க. மூடி போட்ட சிவன் கண் கூட ஒன்று, அது எடுத்துகிட்டு வரலான்னு இருந்தேன், டைம் இல்லை, அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். இது வந்து ராமநாதபுரம் போகுது. இது வந்து நாமக்கல். அப்புறம் இன்னொரு 4 ஆர்டர் இருக்குது. அது வந்து மத்திய பிரதேசம் ஒன்று, இன்னொன்று பெங்களூர். மல்டி கலர் பிஸ்கெட் கூட கேட்டிருக்காங்க. ஆர்டர் போயின்னு இருக்கிறதுனால ஸோ வீடியோஸ் போட முடியல, மன்னிச்சிருங்க. இதனுடைய அளவுகள் சொல்கிறேன் நான். கைப்பிடி போட்டு அளவுகள் கண்டிப்பாக சொல்கிறேன். தேவைப்பட்டால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா விதமான கூடைகளும் பின்னிட்டு இருக்கோம். சிறந்த முறையில் பின்னி கொடுத்துட்டு இருக்கோம்ப்பா, சரிங்களா? தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9791932208 இதுதான் என்னுடைய நம்பரு. எல்லா மாடல்ஸுமே போட்டு இருக்கேன். தேவைப்படுறவங்க எல்லா ஊருக்குமே கொரியர் போட்டு இருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.